மதவாதிகள் மத அடிப்படையில் இந்த தேசத்தை துண்டாட நினைக்கிறார்கள். அவங்களுக்கு எங்களுக்கு உள்ள வித்தியாசம் தான். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் எல்லா மக்களுக்குமான கட்சி. ஆகையால நல்ல ஜோடி, பொருத்தமான ஜோடி, தேசிய அளவில் ஒரு முகம் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாட்டுடைய முகம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள். இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? ஊழல்வாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிரானவர்கள். பேசியது தவறு, எல்லா ஜனநாயக சக்திகளும் எதிர்த்திருக்கிறோம். நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். கட்சி பொறுப்பிலிருந்து முக்கியமான பொறுப்பு துணை பொதுச் செயலாளர் நீக்கி இருக்காங்க. இன்னும் மற்ற நடவடிக்கைகள் தயாராயிட்டு இருக்காங்க. இதுல ஜனநாயகத்திற்கு என்ன உட்பட்டதோ அதில் நாங்க உட்பட்டிருக்கோம். இந்துக்கள் என்று இந்துத்துவ அரசியல் யார் செய்கிறார்களோ அந்த இந்துத்துவவாதிகளை எதிர்ப்பவர்கள். நாங்களெல்லாம் இந்துக்கள். என் பேர் செல்வ பெருந்தகைன்னா நான் காலையில முருகர் முன்னாடி நின்று வரேன்னா நான் இந்து. சொர்ணா சேதுராமன் இருக்காருன்னா அவருடைய குலதெய்வம் சொர்ணேஸ்வரர், அவர் இந்து. லாரன்ஸ் கிறிஸ்தவர். நாங்க எல்லாம் பன்முகத்தோடு இருக்கிற இந்தியால வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க எங்க வந்து சாதி, எங்கெங்க வந்து மதம், மதவாதிகள் மத அடிப்படையில இந்த தேசத்தை துண்டாட நினைக்கிறார்கள். அவங்களுக்கு எங்களுக்கு உள்ள வித்தியாசம் தான். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் எல்லா மக்களுக்குமான கட்சி. ஆனா பாஜக எல்லா மக்களுக்குமான கட்சின்னு திரு nainar nagendhran சொல்லுவாரா? இஸ்லாமியர்களுக்கான கட்சி நாங்க குரல் கொடுப்போம்னு சொல்லுவாரா? கிறிஸ்தவர்களுக்கான கட்சி நாங்க குரல் கொடுப்போம்னு சொல்லுவாரா? பார்சி, புத்திஸ்ட், சீக்கியர்கள், ஷெடியூலின மக்கள், மலைவாழ் மக்கள், இவங்களுக்காக நாங்க போராடுவோம்னு ஒரு குரல் கொடுப்பாரா? ஆகையால நல்ல ஜோடி, பொருத்தமான ஜோடி, தேசிய அளவில் ஒரு முகம் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாட்டுடைய முகம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள். இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? நல்ல ஜோடி தான் நாங்க. ஊழல்வாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிரானவர்கள்.
சார், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் சபாநாயகர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கு எதிராக அவதூறாக பேசிய அந்த விவகாரத்தை.
பேசியது தவறு, எல்லா ஜனநாயக சக்திகளும் எதிர்த்திருக்கிறோம். நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். கட்சி பொறுப்பிலிருந்து முக்கியமான பொறுப்பு துணை பொதுச் செயலாளர் நீக்கி இருக்காங்க. இன்னும் மற்ற நடவடிக்கைகள் தயாராயிட்டு இருக்காங்க. இதுல ஜனநாயகத்திற்கு என்ன உட்பட்டதோ அதில் நாங்க உட்பட்டிருக்கோம்.
இல்ல
பாஜக செய்வது உண்மையிலேயே இந்துக்களுக்காகவும் மக்களுக்காகவும் இருக்கணும்.
கட்சி பதவி நீக்கியது பெருசு இல்ல, ஒரு அமைச்சரா இருந்து அவர் இப்படி பேசினது தவறு, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி கவன ஈர்ப்பு கொடுத்திருக்காங்க.
கபட நாடகம் ஆடக்கூடாது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார்.
அதே மாதிரி உறுதிமொழி எடுக்குள்ள அவர் சொன்ன உறுதிமொழியை மீறிட்டாங்கன்னு அதிமுகவும் சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். நான் என்ன சொல்றேன், சட்ட பிரகாரம் எது சரியா மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். அதுல மாற்று கருத்து கிடையாது.
அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் அந்த மேல்பாதி கிராமத்துல இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களும் சாமி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு தீர்ப்பின் அடிப்படையில அவங்க தரிசனம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில தரப்பினர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாருங்க?
இல்ல, இதையெல்லாம் யாரு பின்னாடி எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க? இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம், இந்த மண் என்பது எல்லோருக்கான மண். ஆலயங்கள் என்பது எந்த சாமி வந்து சாதி பாகுபாடோட இருக்குது? இந்த சாதி தான் உள்ள வரணும், இந்த சாதி வரக்கூடாது எந்த சாமி சொல்லுது? எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை இருக்கு, ஆலய வழிபாடு எல்லோருக்கும் உண்டு. இதை வந்து காங்கிரஸ் காலத்துல மகாத்மா காந்தியடிகள் காலத்திலேயே வைத்தியநாத ஐயர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் செஞ்சார். வைத்தியநாத ஐயர் பிராமின், ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்த பாரிஸ்டர் வைத்தியநாத ஐயர் தலித் மக்களை கூட்டிட்டு போயிட்டு ஆலய பிரவேசம் பண்ணாரு. இது எப்போ? சுதந்திரத்திற்கு முன்னாடி. இன்னும் அந்த சாதிய கொடுமைகள் இருக்குன்னா அது இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஒண்ணு ஒண்ணுக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு தீர்ப்பு வாங்கிட்டு வந்து அவங்க ஆலயத்துக்குள்ள போக கூடாது.
அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாவில் பேசிய முதலமைச்சர் ஆதிதிராவிட பெண்கள் தான் அதிக அளவுல இலவச பேருந்துல பயணம் செய்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அடிப்படையில எந்த புள்ளி விவரத்துல அதை குறிப்பிட்டு பேசினார்னு எதுவும் தெரியல.
இன்னைக்கு
இந்த விவகாரத்தை காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
வறுமை கோட்டின் கீழே யார் இருக்காங்க? ஷெடியூலான மக்களும் மலைவாழ் மக்களும் வறுமை கோட்டின் ஒரு அதிகமாக 20 விழுக்காடு 25 விழுக்காடு இன்னைக்கு இருக்காங்கன்னா, இன்னைக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கிறது அரசுடைய உதவிகளையும் அரசுடைய உரிமைகளையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரே சமூகம் வந்து அவர் சொல்ற ஆதி திராவிட சமூகமும் மலைவாழ் மக்களும் தான்.
இல்ல அவங்க மட்டும்தான் அதுல பயணிச்சாங்கன்ற எந்த புள்ளி விவரத்தை அடிப்படையில்
இப்போ வசதியா நாங்க படிச்சிடலாம். இப்ப நான் படிச்சு மேல வந்துட்டேன், பொலிட்டிக்கலா மேல வந்துட்டேன். இப்ப என் மேல அந்த தாக்குதல் இல்லையா? இருக்கதானே செய்யுது. நீங்க எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்கல்ல.
இல்ல இதையும் ஒரு தாக்குதலா தான் பாக்குறாங்க.
இரு, நான் கேக்குறேன், இருக்குதா இல்லையா? நீங்க எல்லா பத்திரிகையாளர் உண்மையை சொல்லுங்க. எதிர்கட்சிகளை என் மேல தாக்குறது, பிற எதிர்கட்சியை பேசுறது, என்ன பேசுறது, முன்னாடி இருந்த காங்கிரஸ் தலைவர்களை பேசுறது, இப்ப நான் காங்கிரஸ் தலைவரா பேசுறது இருக்கா இல்லையா? அந்த பார்வை இருக்கா இல்லையா? அந்த பார்வை இருக்கு, அந்த பார்வை இருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. ஆனால் நான் ஒண்ணு சொல்றேன், இன்றைக்கு இந்த ஆட்சியில முதல் முதலாக நிலம் கொடுப்பது, வீடு கொடுப்பது, பேருந்தில் பயணம் செய்வது, உரிமை தொகை கொடுப்பது, வறுமை கோட்டின் கீழே இருக்கிற பட்டியலின மக்களும் மலைவாழ் மக்களும் பயன்படுறாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல அவங்க தான் அதிகமா பயன்படுறாங்கன்றதை எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில்
அதை டிபெண்ட் பண்ணி தானே இருக்காங்க. மீதி பேர் அதை டிபெண்ட் பண்ணி இல்லையே. ஒருவர் ஒருத்தை சார்ந்து இருக்காங்க. எனக்கு வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை தொழிலதிபர்கள் தலித்துன்னு காட்டுங்க பாப்போம். பல ஆயிரம் தொழிலதிபர்கள் இருக்காங்களே, யாராவது 1-2 பேரை சொல்லுங்க, 1% சொல்லுங்க. கிடையாது. அந்த அளவுக்கு எட்ட முடியல. அப்படி தப்பி தவறி வந்தாங்களோ அடிச்சு அவங்களை வீழ்த்திடுவாங்க. இதுதான் இந்த சமூக கட்டமைப்புல இன்னும் இருக்கு. இதை மாத்த தான் எங்க தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து குரல் கொடுக்கிறார்.
சார், 2026 தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு பாஜகவும், கூட்டணி இல்லாத தனிப்பெரும்பான்மை ஆட்சி தான் அமையும்னு அதிமுகவும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், அது இயற்கையான கூட்டணி இல்ல, ஒத்துக்கொள்ளாத கூட்டணி, ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது.
அவங்க கூட்டணியில ஒரு சலசலப்பு ஏற்படுது.
எந்த நேரம் விரிசல் வரும், எந்த நேரம் தொண்டர்கள் புரட்சி செய்வாங்கன்னா சொல்ல முடியாது. ஆனால் இது விருப்பமான கூட்டணியா இருந்தா அன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எழுந்து பேசியிருக்கணும். அவர் தானே பிரதான தலைவர், ஏன் பேசல? அவர் ஏன் பேச அனுமதிக்கல? இல்ல அவர் ஏன் பேச மறுத்துட்டார்? ரெண்டு விஷயம் இருக்கு. அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்ல பேச அனுமதிக்கலையா? அவர் எழுந்து சொல்லணும்ல, இது உண்மையான கூட்டணி, நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னுட்டு. அப்ப ஏதோ கட்டாயத்தின் பேரில் மிரட்டி உருட்டி சேர்த்திருக்கிறார்கள் தான் என்னுடைய பார்வை. அது மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் அங்கங்க அதிமுக ஒரு சில தலைவர்கள்லாம் எதிர்க்கிறாங்க. நாங்க இதை கவலையோடு பார்க்கிறோம், வருத்தத்தோடு பார்க்கிறோம், இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா பேச்சுக்களும் தொலைக்காட்சியில விவாதங்களும் வந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரை பாஜக என்பது சிஏஜி அறிக்கைப்படி கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்களே சொல்றாங்க ஊழல் நிறைய நடந்திருக்கு. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் போடப்பட்ட சாலைகளை சொல்றாங்க. துவாரகா ரோடு 250 கோடியில 1 கிலோமீட்டர் ரோடு போட முடியுமா? இதெல்லாம் nainar nagendhran அண்ணனை சொல்ல சொல்லுங்க.